அந்த ஞானம்ங்கிற சொல்ல அப்பர் சுவாமிகள்கிட்ட போய் கேட்குறாங்க. அந்த ஞானம்னா ஏன்னா அவர் தான் சரியைக்கு விளக்கம் சொன்னவர், அவர் தான் கிரியைக்கு விளக்கம் சொன்னவர், அவர் தான் யோகத்துக்கு விளக்கம் சொன்னவர். நிலை பெறுமாறு எண்ணுது முழுக்க முழுக்க சரியை. பெரும்புலர் காலை மூழ்கி பித்தர்க்கு பத்தராகி அரும்புடு மலர்கள் கொண்டங்க ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போலார். அது அப்படியே வந்து கிரியை யோகம். நாலாந்திருமுறையில் தான் சொல்றார். காயமே கோயிலாக கடிமனம் அடிமையாக வாய்மையே தூய்மையாக மனமணி லிங்கமாக நேயமே நெய்யும் பாலா நிறைய நீர் அமைய ஆட்டி பூசனை ஈசனார்க்கு போற்றவி காட்டினோமே. எங்க உள்ளேயே யோகம் காட்டினார். இப்போ ஞானத்தையும் அதே மாதிரி சொல்லிட்டீங்கன்னா அந்த மயிலாப்பூர் கோயில் போகிறப்ப நான் போய் சொல்லிடுவேன்னார். உட்கார்றான்னார். முதல்ல என்ன சொன்னார் பாருங்க, அது எனக்கு தெரியலப்பாங்கிறார். என்ன பணிவு பாருங்க. ஞானத்தால் தொழுவார் சில ஞானிகள், ஞானத்தால் தொழுவேன் உனை நான் அல்லேன். ஞானத்தால் தொழுவார் தொழக்கண்டு ஞானத்தாய் உனை நானும் தொழுவன். அப்ப ஞானம் என்கிறது உயர்ந்த நிலையை சொல்லும்போது என்ன சொல்லிட்டார்? ஞானத்தால் தொழுவார் சில ஞானிகள், ஞானத்தால் தொழுவேன் உனை நான் அல்லேன். சுவாமி முன்னாடி ஞானத்தால் தொழுல எனக்கு தெரியும். அந்த வார்த்தையில் எவ்வளோ ஒரு பணிவு பாருங்க. இது சுவாமி முன்னாடி. நம்ம மாதிரி ஆட்கள்கிட்ட சொல்லும் பொழுது ஒரு பணிவாக ஒன்று சொல்கிறார். ஐம்புலன்கள் அடக்கணும், அந்த புலன் அடக்கணும்லாம் சொல்கிறாங்க சுவாமி, அதெல்லாம் வந்து அது எப்படின்னு மட்டும் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் டக்குன்னு நாளையிலேருந்து போய் இந்த புலன் அடக்கணும். ஒரு காப்பியை கூட விட முடியாது உன்னால், நீ என்னத்தை அடக்க போகிற, அது வேற இருக்கட்டும். ஆனால் அது எப்படி நீ அடக்கிறது அது சொல்கிறார். அப்பர் சுவாமிகள்கிட்ட போய் கேட்டாங்க, என்னாலே முடியலையேப்பா. நம்மகிட்ட பதில் சொல்கிறார், என்னாலே முடியலை, அதனால் அதையெல்லாம் வென்றவர்கள் கூட என்னால் போகவும் முடியல, அதனால் நான் உட்காந்து அழுதுகிட்டே தான் இருக்கிறேன், இன்றைக்கி இருக்கிறேன் நாளைக்கு போயிடுவேன், இவ்வளோ தான் என் நிலைமை அப்படின்னு எவ்வளவு இறங்கிட்டார் பாருங்க. கடைசியில் திருப்புகலூரில் பாடுறார், வென்றிலேன் புலன்கள் ஐந்தும் வென்றவர் வளாகம் தன்னுள் சென்றிலேன் ஆதலாலே செந்நெறி அதற்கும் சேயன். செந்நெறிங்கிறது சித்தாந்த நெறி, சைவ நெறி, செம்மையான நெறி செந்நெறி, அது சைவ நெறியை குறிக்கும். அந்த நெறிக்கு எனக்கு ரொம்ப தூரம்ங்கிறார். செந்நெறி அதற்கும் சேயன் நின்றுளே துளும்புகின்றேன் நீசனேன் ஈசனேயோ இன்றுளேன் நாளையிலேன் என் செய்வான் தோன்றினேன். என்ன பணிவு பாருங்க.